ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம கெட்டுப்போவது தெய்வ சித்தம் அல்ல. நீங்கள் நல்லா பாதுகாப்பாக இருப்பதை, வாழ்ந்திருப்பதை இயேசு விரும்புகிறார். புதிய ஏற்பாட்டின் திறவுகோல் வசனம்னு சொல்லுவாங்க, அடிக்கடி நம்ம ஞாபகப்படுத்துகிறோம். யோவான் 3:16, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல், எவனோங்கிறதுக்கு படித்தவனோ படியாதவனோ, ஏழையோ பணக்காரனோ உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ, ஹல்லேலூயா, அது தமிழ்நாட்டுக்காரங்களோ வேற இந்தியாவோ வெளிநாடோ, எவனோ கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி, பரலோகத்தை அடையும்படி அவரை தந்தருளி, இயேசுவை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். எவ்வளவாய்? நாம் சாக வேண்டிய நேரத்தில் நமக்கு பதிலாக அவர் செத்தார். நான் ஆசீர்வாதமாக இருக்க அவர் சாபமானார். ஆமென், அல்லேலூயா. அக்கிரமத்திற்காக அவர் பாவியை போல அக்கிரமக்காரர்கள் எண்ணப்பட்டார். இவ்விதமாய் அன்பு கூர்ந்தார். அவரை நம்பும்போது, விசுவாசிக்கும் போது நாம் வாழ்கிறோம், வாழ்க்கை முடிவதில்லை. ஒரு அருமையான வார்த்தை, ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். நான் ஒரு நல்ல ஜீவனுள்ள சாட்சியை கேட்டேன். 3 பிள்ளைகள், பையனுக்கு 13 வயசு, 2 அக்கா. அப்பா இறந்துட்டாங்க. அம்மா கடன் பிரச்சனைனால வியாதிப்பட்டு எஸ்டேட்டில் போய் தங்கினாங்க. ஒரு நாள் காலையில் ஒரு 80 ரூபாயை கொடுத்து சில வருஷத்துக்கு முந்தி குறிப்பிட்ட மருந்து கடையில் போய் ஒரு கொடூரமான விஷத்தை வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஏன்னா அவங்க சொல்லிவிட்டாங்க, வீட்டுக்கு முன்னால் பன்றிகள் வருது, கிழங்கெல்லாம் கெடுத்துருது, அதை வைக்கணும், வாங்கிட்டு வாங்க. காலையில் பசி நேரம். அம்மா சொன்னாங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு தேங்காய் சோறு தர போகிறேன் அப்படின்னா எங்களுக்கு பிரியாணி மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும், ஆசையாக இருக்கும், 10 மணி தான் தருவேன், எல்லாரும் காத்துருங்க. அம்மா தேங்காய் சோறு கிண்டிட்டு இருந்தாங்க. கிண்டும் போது ஒவ்வொரு நாளும் செய்யாத மாதிரி ஒரு காரியம் தான் கருப்பட்டி போட்டுக்கணும். என்னம்மா கருப்பட்டி போட்டுக்கின்றோம்? இல்லை, அது கொஞ்சம் கிராம்ப் அதிகமாயிட்டு ஒரு மாதிரி இருக்குது, கருப்பட்டி போட்டுக்கின்றேன். நல்லா சூடாக கிண்டி வச்சுட்டாங்க. இப்போ சாப்பிடணும். தம்பி சொல்கிறான், முதல்ல எனக்கு தான் வேணும். 13 வயசு தான். அக்கா மாதிரி சொல்ல எங்களுக்கு பசிக்குது. கொதிக்க கொதிக்க சாப்பாடு போட்டுட்டு எல்லார் கையிலையும் கருப்பட்டி துண்டு கொடுத்தாங்க. நீங்கள் கருப்பட்டி சாப்பிடணும், ஏன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்குது, சாப்பிடுங்க. அப்படி போட்டு வச்சுட்டு கை வச்சா சூடு. அம்மா சொன்னாங்க, பொறுமையாக இருங்க, எல்லாம் 3-4 பேரும் ஒரே மாதிரி சாப்பிட்றோம், ஆற வைப்போம். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஆகலாம், பரவாயில்ல, ஆறுன முறை தான் சாப்பிடணும். கதவை தட்டுற சத்தம் கேட்குது. யாரா வந்தா? சித்தி வந்திருப்பாங்களோ? கதவை திறந்த போது ஒரு வயசானவர் நிற்கிறார், ஒரு ஊழியக்காரர். அவர் கையில் பைபிள் துண்டு பிரதிலாம் இருக்கிறது.
இவங்க ஆண்டவர் அறியாத குடும்பம். என்ன பெரியவங்க வந்தீங்க, உங்களை பார்க்க தான் வந்தேன், தண்ணி தருவீங்களா குடிக்க? தண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப களைப்பாக இருக்கேன், ஒரு டீ குடிப்பீங்களா? ஒரு கடன் டீ போட்டு கொடுத்தாங்க. சரி தலைவரை பெரிய ஆள் போயிட்டு வாங்க. இல்லை உங்களை பார்த்து பேசணும். என்ன பேச போகிறீங்க? உங்களை பார்த்து ஜெபம் பண்ணணும். இல்லை மந்திரம்லாம் படிக்க வேண்டாம், நீங்கள் போங்க. இல்லை நான் உங்களை பார்த்து ஜெபம் பண்ணணும். இவங்களுக்கு தேங்காய் சோறு சாப்பிடணும். ஆனால் எப்பண்டா போவாருன்னு காத்திருக்காங்க. கட்டில கீழே ஒளிச்சு வச்சுருக்காங்க தேங்காய் சோறு. அப்போ சொன்னார், இல்லை நான் ஒரு ஜெபம் பண்ணிட்டு போகிறேன். சரி ஏதாவது மந்திரம் படிங்க, சீக்கிரம் போங்க. ஜெபம் பண்ணும்போது தேவ மனுஷன் சொன்னார், ஆண்டவரே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிச்சிருங்கப்பா. இவங்க 4 பேரும் இன்னைக்கு சாகணும்னு முடிவெடுத்திருக்காங்க, சாகக்கூடாது, அவங்க வாழணும், கெட்டு போகக்கூடாது. கண்ணீரோடு ஜெபித்த போது முடிஞ்ச உடனே அந்த சகோதரி கேட்டாங்க, நாங்கள் சாக போகிறோம்னு உங்கள்கிட்ட சொன்னது யாரு? இல்லை ஏசப்பா சொன்னார், அதனால தான் வீட்டுக்கு வந்தேன். அந்த அம்மா எடுத்த அந்த முடிவு யாருக்குமே தெரியாது. அந்த விஷத்தை, அந்த தம்பி வாங்கிட்டு வந்த விஷத்தை அதை தான் கலக்கியிருந்தாங்க. அன்றைக்கு அந்த குடும்பம் இயேசுவை ஏற்றுக்கொண்டது. நான் பார்த்தபோது அந்த சகோதரன் தம்பி வீடியோவில் தன்னுடைய சாட்சியை பதிவு செய்தான். ஒருவேளை அநேகர் சொல்கிறாங்களோ கெட்டுப்போன குடும்பம் இல்லை, நீங்கள் வாழ்வதை கர்த்தர் விரும்புகிறார். இயேசுவை நம்புங்க, இயேசு விசுவாசிங்க, இயேசு ஆராதிக்க, நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, ஒரு மனுஷனும் கெட்டு போகிறது உமக்கு சித்தம் அல்ல. நீர் வந்ததே இழந்து போனதை கெட்டு போனதை ரட்சிக்க வந்தீர். எனக்கு ஒரு எதிர்காலம் இல்லை என்று போராடுகிறவர்கள் இந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய சுதந்திரவாளியாய் மாறட்டும். பிள்ளைகள் ஆசீர்வதியும், நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.